எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவர் உங்கள் மீது மட்டுமே அன்பு செலுத்துவார், பின்னி பிணைந்து இருப்பீர்கள். செவ்வாய்க்கிழமையில் எலுமிச்சம்பழம் பரிகாரம் கள்ளத்தொடர்பை பிரித்துவிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது கணவனும் மனைவிக்குள்ள பிரச்சனை, எதுக்கெடுத்தாலும் எரிபுரி எரிபுரின்னு சண்டை. மனைவி சொல்கிறத கணவர் கேட்குறதில்ல, கணவர் சொல்கிறத மனைவி கேட்குறதில்ல. இல்லை மனைவி ஏதோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்றவங்களும் இதை நீங்கள் பின்பற்றி நம்ம வீட்லேயேங்க சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது மூலியமாக நம்ம கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இல்லாமல் அன்போடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். எப்பவுமே அர்த்த நாரீஸ்வரரை வணங்குங்க, அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குங்க. இவங்கெல்லாம் நம்ம உடம்புல பாதி கொடுத்தவங்க, மார்பில் சுமந்தவர் பெருமாள் இல்லைங்களா? அவரை நினச்சி கூட இதை நீங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்மளுக்கு முருகன் ஞாபகம் வருவார். முருகன் அடுத்து துர்க்கை அம்மன் ஞாபகம் வருவாங்க. இந்த துர்க்கை அம்மன் சன்னதிக்கு சென்று இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். நிறைய பேர் எங்கள் வீட்டு பக்கத்தில் துர்க்கை அம்மன் சன்னதி இல்லைம்மா, வேறு ஏதாவது அம்மன் கோவிலில் செய்யலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக செய்யலாம். துர்காதேவியை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. எப்பேற்பட்ட அதான் சூரனை வதம் செய்து காலடியில் போட்டு மிதித்து கொண்டு நிற்பாள் துர்காதேவி. அவங்க அந்த மாதிரி இந்த கள்ள தொடர்போ இல்லை நம்ம மேலே அன்பு செலுத்தாத வரைக்கும் யாரோ அவங்கள கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறதோ, ஏதோ ஒரு வழியில் அவங்க கட்டுப்பாட்டில் வேறு யாரோ கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க, என்கிட்ட அந்த அன்பு செலுத்த மாட்டுறாங்க, ஒரு கணவன் மனைவின்ற ஒரு அன்பு இல்லாமல் குடும்பத்தில் எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்றவங்க எல்லாருமே இதை நீங்கள் பின்பற்றுங்க. என்னென்னா துர்காதேவி சன்னதிக்கு செவ்வரளி பூவு உங்களால் தொடுக்க முடியலன்னா வாங்கி கட்டின பூவே வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு இந்த துர்காதேவிக்கு மாலையாக போடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க. மண்ண முருக அந்த அந்த யார் உங்களை வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளே பூந்து, அது யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, குடும்பம்னு ஆயிட்ட பிற்பாடு, கணவன் மனைவியும் ஆயிட்ட பிற்பாடு அந்த குழந்தைங்களை வளர்க்குறது சொல்லுவாங்க இல்லைங்களா, சக்கரத்துக்கு வந்து வண்டிக்கு 2 சக்கரம் வேணும் இல்லைங்களா? 4 சக்கர வண்டியாக இருந்தால் 4 சக்கரமும் வேணும், 2 சக்கர வண்டியாக இருந்தால் 2 சக்கரமும் வேணும். அந்த 2 சக்கரம் மாதிரி நம்ம இருந்து அந்த குடும்பத்தை இழுத்துட்டு போகணும் அப்படின்ற மனசு. நம்ம கல்யாணம்னு ஒன்று பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதையே எப்படி நம்ம திருத்தி வாழலாம், எந்த அளவுக்கு நம்ம அந்த வாழணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ யார் உங்களை பிரிக்க நினைக்கிறாங்களோ அவங்க பேரை துர்காதேவி சன்னதிக்கு போயிட்டு உக்காந்துக்கோங்க. முதல்ல அவங்க பேரை திரும்ப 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 இவங்க என் வாழ்க்கையில் புகுந்து என்ன நான் என்ன இதை மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, என் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க, என் குடும்பத்துக்கு இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்குறாங்க, நீங்கள் என்னெல்லாம் கஷ்டம் வேதனை படுறீங்களோ அது எல்லாம் சொல்லி அழுவுங்க.
தவறே கிடையாது. அதுக்காக ஓன்னு அழுவ தேவையில்லை. மனமுருக அந்த கண்ணீரை விட்டு அந்த எலுமிச்சம்பழத்திட்ட சொல்லுங்கள். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அங்கே எப்படி துர்காதேவின்னாலும் அங்காளம்மானாலும் மாரியம்மானாலும் சூலம் என்பது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இந்த சொல்லிட்டு அந்த சூலத்தில் அந்த பழத்தை சொருக்கிட்டு வந்துருங்க. அதுவும் கரெக்டாக ராகு காலத்தில் 3 4:30 ராகு காலத்தில் இதை செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். இந்த கள்ள தொடர்பில் இருந்தாலும் சரி, இல்லை வேற யாரோ அவருக்கு யாரோ மனசில் ஏதோ ஒன்று சொல்லி சொல்லி கலகமூட்டி குடும்பத்தில் பிரச்சனை உண்டு பண்ணுறாங்க அப்படின்னாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக பெயர் தெரியலனா கூட பரவாயில்லைங்க, பெயர் தெரியாதவங்க என்னை இந்த பாடுபடுத்துகிறாங்கன்னு சொல்லுங்கள். சரி, நம்ம வீட்டுக்கிட்ட கோவில் இல்லாதவங்க இன்னொரு விஷயத்தை பின்பற்றலாம். அது என்னென்னா, பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க, ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க, ஒரு மணப்பலகை போட்டு அதில் உக்காந்துக்கோங்க. அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளவு தூரம் மனமுருக அழுது வேண்ட முடியுமோ அவ்வளோ தூரம் மனமுருகி அழுது வேண்டுங்க. அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொல்லுங்கள், என் கணவர் என்னை இப்படியெல்லாம் பண்ணுறாரு, அதிலிருந்து அவர் திருந்தி மாறிடணும், இவங்க தான் வந்து என் குடும்பத்துக்குள்ளே புகுந்து என்னை பிரிக்க பார்க்குறாங்க, என் குடும்பத்துக்குள்ளே என்னை வாழ விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்துக்கிட்ட சொல்லிட்டு அதை முழுசும் ஒரு 108 தரம் எத்தனை முறை உங்ககிட்ட அந்த பழத்துக்கிட்ட உங்களால் சொல்ல முடியுமோ சொல்லி, இந்த துர்கா பக்கத்தில் சன்னதி இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன் இந்த விஷயம். முதல் சொன்னது வந்து சன்னதி இருக்கிறவங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போயிட்டு சூலத்தில் சொருகுங்க. எல்லாருமே எதுக்காக சூலத்தில் சொருகி இருக்கிறாங்கன்ற விஷயம் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிடும். அடுத்தது என்னென்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, வேப்ப மரம் இருந்ததுன்னா அதுக்கு அடியில் புதைச்சிருங்க அந்த எலுமிச்சம்பழத்தை. அப்படி வேப்ப மரம் இல்லைம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட, அதுவும் இல்லைம்மான்னு நினைக்கிறீங்களா? ஓடுற தண்ணி இருந்தால் அதில் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு குழி தோண்டி புதைச்சாதாங்க அதுக்கு அதீத பலன். அந்த பழமாகப்பட்டது நீங்கள் சொன்ன அந்த நெகட்டிவ், எவ்வளோ நீங்கள் நெகட்டிவ்ஸாக நீங்கள் எவ்வளோ ஒரு எதிர்மறையான ஆற்றலோடு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க, எவ்வளோ கஷ்டத்தோடு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்றது அந்த எலுமிச்சம்பழத்துக்கிட்ட சொன்ன பிற்பாடு அது முற்றிலும் உங்களை விளக்க நேரிடும். இதை மாதிரி ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை என்பது செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இது ரெண்டுமே ஞாயிற்றுக்கிழமை ரெண்டுமே என்னென்னா இந்த மாதிரி ஒரு தடங்கள், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொடுக்குறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு விடிவு காலத்தை உண்டு பண்ணும். நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நாளைக்கு 2 பரிகாரம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், இதை பின்பற்றுங்க. இன்னொன்று, கணவன் மனைவி ஒற்றுமை மட்டும் நிலைப்படணும்னு வேண்டிக்கோங்க. ரெண்டாவது, யாராவது எங்கள் குடும்பத்துலேருந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதையும் வையுங்க. அதில் சண்டை சச்சரவு, என் கணவர் முன்கோபம் கொள்கிறாரு, அந்த முன்கோபத்தை விட்டு ஒழின்னு சொல்லுங்கள். அடுத்தது குடிக்கிறாருன்னா அந்த குடியை விடணும்னு சொல்லி அந்த எலுமிச்சம்பழத்தை வேண்டிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போய் புதைச்சி வைங்க. நிச்சயமாக சார், அதை தோண்டி கீண்டி பார்க்காதீங்க, புதைச்சிருங்க. அப்பப்பி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இது மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது ஞாயிற்றுக்கிழமை கூட ஒன்று எடுத்து செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாறுதல் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் நல்லதே நடக்கும், வெற்றி மட்டுமே நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என் குடும்ப ஒற்றுமையாக நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நிறைவு செஞ்சு இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.